எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. சாய்ராம். Happy Thursday. இன்றைக்கி வியாழக்கிழமை. சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு என்றைக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த பதிவை தொடங்குறேன். சாயப்பா இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படின்றது தான் என் வாழ்க்கையில் ஒரு ஆழமான ஒரு விஷயமா நான் சொல்கிறது. எல்லாத்துக்குமே அவங்கவுங்க கும்பிடுற கடவுள் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு தான், இல்லைன்னு சொல்லலை. என் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நான் எல்லா கடவுளுமே என்ட்ரி ஆகி தான் போயிருக்காங்க. இப்போ வந்து இவரை தாண்டி நான் யார்கிட்டையும் போக போகிறதில்ல. நான் கும்பிட்ற அத்தனை கடவுளோட ஒட்டுமொத்த சொரூபமாக தான் இவரை பார்க்குறேன். ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னம், இந்த ராசி இதெல்லாம் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த திருவோணம் நட்சத்திரம், நான் திருவோண நட்சத்திரம் தான் பெருமாள். அதனால் திருப்பதி வெங்கடாஜலபதி வந்து ரொம்ப பிடிக்கும். அது ஒன்று. என்னோடய லக்னத்துக்கு அதிபதி வந்து விநாயகர்னு சொல்லுவாங்க. அதனால் விநாயகர் வந்து உரித்தானவராக இருந்தார். வருஷம் வருஷம் சிவன் ராத்திரிக்கு வந்து நாங்கள் பழனி மலைக்கு வருவோம். அதனால் முருகனை கும்பிட்டோம். எங்கள் அம்மா வந்து ராமர்லேருந்து தான் தொடங்கினாங்க. எங்கள் தாத்தா வந்து ராமநாமம் அதிகமாக ஜபிச்சுக்கிட்டே இருப்பாராம்மா. அதனால் வந்து அம்மாவுக்கு அப்படியே அந்த பழக்கம் வந்துருச்சு. அதனால் ராமநாமம் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெருமாளை அதிகமாக கும்பிடுவாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சின்ன வயசில் ஒரு கோயில் இருந்தது. அதில் வந்து விநாயகர், முருகர், முருகர் சன்னிதானத்துக்குள்ளார தான் வந்து சிவனும் பார்வதியும் இருப்பாங்க ஒரு ஓரமாக. அப்புறம் முருகர் சன்னிதானம், அதுக்கப்புறம் ஐயப்பன் கோயில் அதிலேயே கட்டினாங்க. அப்புறம் நவக்கிரகம் இருந்துச்சு, தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்மன் எல்லாம் இருந்தது. அப்போ வந்து விநாயகருக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் சங்கடகர சதுர்த்தி மாதம் மாதம் வரும், அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு விநாயகருக்கு பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் வந்து முருகனுக்கு வந்து சஷ்டிக்கு, கிருத்திகைக்கு அம்மா போவாங்க. அடுத்ததாக வந்து ஏகாதசி அன்னைக்கு வந்து பெருமாளுக்கு குருவாயூரப்பன் மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சு விநாயகர் சன்னிதானத்துக்குள்ளார அந்த ரூம் இதில் வந்து விளக்கு போட்டு விளக்கு பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் வந்து துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றுனாங்க. இத்தனை விஷயங்கள் நடந்துச்சு. கிருத்திகை, சஷ்டி, சங்கடகர சதுர்த்தி, இது மாத பிரதோஷம், இது எல்லாத்துக்குமே போய் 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 எல்லாத்துக்கும் நானும் போயிருக்கேன். எங்கள் பாட்டி கூட சின்ன வயசில் வந்து மார்கழி மாதம் எந்திரிச்சோன்னே மூஞ்சி கழுவிட்டு எங்கள் பாட்டி குளிச்சிருவாங்க. என்னை மூஞ்சி கழுவி விட்டு கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ ரொம்ப பிடிக்கும். சுட சுட காலையில் 6 மணிக்கு பொங்கல் வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அதுக்காகவே பொங்கல் சாப்பிட்றதுக்காகவே தான் போவோம் சின்ன வயசுலலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜை தாண்டினோடனே அப்போல்லாம் வந்து கவலைன்னா என்னன்னே தெரியாது. கோயிலுக்கு போவோம், விளாட்டுத்தனமாக விளாடிட்டு எல்லாத்துக்கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு, அந்த வயசில் கவலைன்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே என்னன்னு தெரியாது. சும்மா கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், எல்லா மந்திரங்களையும் கற்று வச்சுருப்பேன் நான். ஸ்லோகம்லாம் சொல்லுவேன். இது மட்டும்தானே ஒழிய சின்சியராக கும்பிடணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. அந்த சாமிக்கிட்ட போய் நிற்பேன், அதுக்குரிய ஸ்லோகம் சொல்லுவேன், அவ்வளோதான். எனக்குன்னு வேண்டுதலே இல்லை. எனக்குன்னு வேண்டுதல் ஆரம்பிச்சேன்னா இவரை கட்டணும்னு ஒரே உறுதிப்பாடு வந்தப்போ தான் என்னோடய வேண்டுதல் கொஞ்சம் அதிகமாச்சு. பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து மறுபடியும் என்னோடய கதையெல்லாம் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். என்றைக்குமே வந்து எந்த கடவுளாக இருந்தாலும் கடவுளோட ஆசீர்வாதம் இல்லாமல் எதுவுமே நடக்காது, சரியா? நம்ம சில பேர் சொல்லுவாங்க, நான்லாம் கடவுளில் கும்பிட்றது இல்லையே, நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வீட்டில் கூட அவங்க அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், இல்லை அவங்க மனைவியாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், யாரோ ஒருத்தரோட ஆசீர்வாதம் அவங்க மூலிமா அந்த குடும்பத்துக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பெரியார் தாத்தாவும் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரோட கருத்துக்கள்லாம் பிடிக்கும். எது எது நமக்கு தேவையோ யார்கிட்டேயோ அதை மட்டும் எடுத்துக்க வேண்டியதான், மீதியெல்லாம் எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லை, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இவர் சாமி கும்பிட மாட்டார் தான். ஆனால் என் கூட வந்து எங்காவது போகணுமாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன்னா வருவார். வந்துட்டு வெளியே நின்றுப்பார், நீ போய் கும்பிட்டு வாம்பார். மாரியம்மன் நோம்பெல்லாம் பழனியில் தான் வரப்போகுது, அந்த டைம்லலாம் கூப்பிட்டு போவார். வெளியே நின்றுக்குவார், நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவேன். கடகடன்னு போய் நின்று கும்பிட்டுட்டு வந்துடுவேன். அவரை காக்க வைக்க மாட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு இது, கல்யாணம் ஆகி மண்டபத்தை விட்டு வரும்போது சொல்வார், இனி வந்து இது வந்து உன் வீடு, இங்கே இவங்கெல்லாம் என்னென்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடந்தால் தான் நீ கும்பிட்ற கடவுள் உன் கூட வந்து இருப்பார் அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னது மனசில் ஆணி அடித்த மாதிரி பதிஞ்சிருச்சு. அதனால் எனக்குன்னு தனியாக விருப்பம்லாம் இல்லை. போகணும்னு நினச்சி கூப்பிட்டேன்னா வருவார். ஒரு தடவை இப்படி தான் காட்டுக்குள்ளே ஒரு மதுரகாளியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. அங்கே போகலான்னு சொல்லிட்டு போனோம்னா நல்லாயிருக்கும், இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகலாம் பைக்கில் போகும்போது. அப்போ போகும்போது வெளியே நின்றுக்குவார். நான் எப்போ போய் கும்பிட்டுருந்தேன். திரும்பி பார்த்தா பக்கத்தில் நின்று இருந்தார். ஏங்க மாமா அப்படின்னு. இல்லை இல்லை, எல்லோரும் ஜோடி ஜோடியாக நிற்பாங்க, நீ மட்டும் தனியாக நின்னா உனக்கு மனசு பொக்குன்னு போயிடும்ல, அதுக்காகத்தான் அப்படிம்பாரு. அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஊருக்குள்ளே வந்து ஒரு உச்சிகாளியம்மன் கோயில்னு இருக்குது. அங்கே வந்து அந்த சாமிக்கு வந்து சாப்பாடாக்கியெல்லாம் போடுவாங்க. அவங்க அம்மா வந்து எங்கள் அத்தை வந்து சாப்பாடாக்கியெல்லாம் கொடுப்பாங்க. ஆடி நோம்புக்கு எல்லாம் கூழ் காய்ச்சுவாங்க, சாப்பாடாக்குவாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவார். அவர் என்ன சொல்றாருன்னா, 4 பேத்துக்கு சாப்பாடு கொடுக்குறோம் அவ்வளோதான், சாமிக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் சாமி பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட தான் செய்வேன், அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிம்பாரு. அந்த மாதிரி ஒரு இனம் புரியாத புரியாத கேரக்டர், செம்மையான கேரக்டர். என்ன பண்ணுறது, மிஸ் பண்ணிட்டேன்னு ஒரு அங்கலாப்பு தான்.
ஒரு மனுஷங்கன்னா அவர் சொன்னது தான் எனக்கும். என்ன சொல்வாருன்னா, எனக்கு எங்கள் அப்பா வந்து மண்டபத்தில் அப்படி சொன்னாரா, இவர் வந்தோடனே எனக்கு சொன்ன ஒரு விஷயந்தான், மனுஷங்கன்னா நிறையும் இருக்கும் குறையும் இருக்கும், நீ நிறைய மட்டும் பாரு குறைய பார்க்காதன்னு சொன்னார். ஏன்னா குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அது மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதனால வந்து நான் யாருக்கிட்டையும் அதிகமாக குற்றம் பார்க்கறதில்ல. போ உங்கள் புத்தி அவ்வளோதான் அப்படின்ட்டு. நீங்கள் என்னை புரிஞ்சால் புரிஞ்சுக்கோங்க, புரியாட்டி போங்க, நம்ம யாருக்கிட்டே போய் நிற்க போகிறது இல்லையே. அதுக்காக அதனால அவங்க சொல்கிறதுக்காக எதுக்காக நம்ம வருத்தப்பட்டுட்டு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கணும்? நம்மளுக்கு கடவுள் இருக்கார், அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் ஆணித்தரமாக நம்மக்கிட்ட இருக்குது. என்ன கொஞ்சம் நம்பிக்கை வேணும், நம்மளுக்கு விடாமுயற்சி வேணும், சகிப்புத்தன்மை வேணும், பொறுமை வேணும், ரொம்ப ரொம்ப ஆழமான பொறுமை வேணும். இதை எல்லாமே கடந்து வந்துட்டோம்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு வாழ்க்கை நிஜமாக கிடைக்கும். அதுக்கு காத்திருந்து பார்த்து அனுபவிச்சாதான் தெரியும். நான் இழந்தது வந்து ஏராளம், இழப்புகளும் ஏராளம், உயிர்களும் ஏராளம், பொருள்களும் ஏராளம். அது ஆனால் இப்போ வந்து நிம்மதியாக தான் இருக்கேன். எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எல்லாத்து மேலேயும் அன்பு வைக்கிறது. அந்த மாதிரியான ஈஸியான மனப்பக்குவம் வந்துட்டங்காட்டி வாழ்க்கையில் எதுவும் பெருசாக எனக்கு தெரியறதில்ல. சரிங்களா? இத்தனை மனப்பக்குவத்தை கொடுத்தது வந்து அவர் தான் அடித்த ஆணித்தரமாக நான் சொல்லுவேன். ஏன்னு வந்துன்னா இதில் இத்தனை பேர் பல கோடி மக்கள் இருக்காங்க. இதில் பார்க்குறதுல ஒரு 50 பேரோ 80 பேரோ 100 பேரோ தான் பார்க்குறீங்க. உங்களுக்கெல்லாம் சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. யார் மூலியமாக என்ன வார்த்தைகள் சொல்லப்பட்டதோ, யார் மூலியமாக கேட்கப்படணும்னு இருக்குதோ அவங்களுக்கு தான் போய் சேருமே ஒழிய எல்லாத்துக்கும் போய் சேராது. அதனால வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. சாயப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாத்துக்கும் பரிபூரணமாக இருக்குது. நீங்கள் ஆணித்தரமாக நம்புங்க, கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும், சரியா? என்னடா இது, நம்ம என்ன செஞ்சாலும் விளங்கவே விளங்க மாட்டேங்குது, நம்ம எப்போ தான் நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் நீங்கள் சலிப்பாக சொல்லும்போது அந்த ஸ்டேஜையும் தாண்டினா உங்களுக்கு சூப்பரான ஒரு அதிசயம் நடக்கும். ஒரு விஷயம் நடக்கவே நடக்காதுன்னு நம்ம மனசை ஆணித்தரமாக சொல்லும். அப்போது அந்த விஷயம் ஸ்ட்ராங்காக நடக்கும். எப்படி நடக்கும் தெரியுமா? அவரோட கண்ணசைவில் எல்லாமே நடக்கும். இப்போ மட்டும் இல்லை, திருவிளையாடலில் அப்போவே சொல்லி வச்சாங்கல்ல, அவனன்றி ஓர் அணுவும் அசையாது, நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்னு பாடினார்ல சிவபெருமான், அந்த சிவாஜி கேரக்டர். அந்த மாதிரி தான் கடவுள் மனசு வச்சா எல்லாமும் நடக்கும். ஏன் அவர் உடனே டக்குன்னு வைக்கிறது இல்லைன்னா, நம்மளுக்கு கேட்டதெல்லாம் கிடச்சிருச்சுன்னா கிடைச்ச பொருளோட மதிப்பு நம்மளுக்கு தெரியாமல் போயிடும்ல. அதனால் அந்த பொருளோட மதிப்பை உணர வச்சு அறிய வச்சு அதுக்கப்புறமா தான் அதை நம்மக்கிட்ட கொடுப்பாரு. ஏன்னா அப்போ தான் அதை நம்ம பத்திரமா பாதுகாத்து வச்சுப்போம். சரி, இன்றைக்கி வியாழக்கிழமை சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸு நம்மளுக்கு என்னென்னா, நம்பிக்கை நிலையாக நிற்க வேண்டும். இதயத்தை தொட்டு சிந்தனையை மேம்படுத்தாத வார்த்தை எதையுமே பாபா சொன்னதில்லை. பாபாவினுடைய வழிமுறை எப்பொழுதும் அவ்வாறே. இந்த ரீதியில்தான் பக்தர்களின் நம்பிக்கையை திடப்படுத்தினார். அவர் காட்டிய வழியில் நடந்தால் ஆரம்ப காலத்தில் எல்லாமே சுகமாக இருக்கும். ஆனால் போக போக பாதை புதர் மூடி போய் எங்கே பார்த்தாலும் முள்ளாக இருக்கும். அப்போது நம்பிக்கை ஆட்டம் காணும். மனம் சந்தேகங்களால் அலைபாய்ந்து சாயி ஏன் இந்த வழி காட்டு வழி பாதைக்கு நம்மை கொண்டு வந்தார் என்று நினைக்கும். அந்த சூழ்நிலையில்தான் நம்பிக்கை நிலையாக நிற்க வேண்டும். அது மாதிரி சங்கடங்கள் தான் உண்மையான சோதனைகள். அசைக்க முடியாத திடமான நம்பிக்கை வேரூன்றும் வழி இதுவே. சாயி நாமத்தை இடைவிடாமல் ஜபித்து கொண்டு சங்கடங்களை தைரியமாக நேருக்கு நேர் சந்தித்தால் எல்லா ஆபத்துகளும் பறந்தோடிவிடும். சாயி நாமத்தின் சக்தி அவ்வளவு பிரம்மாண்டமானது. சங்கடங்களினுள்ளே மறைந்திருக்கும் பிரயோஜனம் இதுவே. ஏனெனில் சங்கடங்களும் சாயியால் விளைவிக்கப்படுவனவே. சங்கடம் வரும்போதுதான் சாயின் நாமம் ஞாபகம் வருகிறது. சங்கடங்களும் அப்போது விலகி விடுகின்றன. ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.